சவண முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் ஒரு சமயம் கங்கை நதியில் தண்ணீருக்கு அடியில் யோக நிலையில் தவம் புரிந்து வந்தார். இதை எப்படி சார் நம்பருன்னு கேட்குறீங்களா? இந்த புராணங்களை எழுதிய முனிவர்கள் மறந்து போய் கூட பொய் பேச மாட்டார்கள். அவர்களுக்கு பொய்னா என்னன்னே தெரியாது. அவர்கள் சத்தியத்தை தான் பேசுவார்கள், சத்தியத்தை தான் நினைப்பார்கள். அவர்களது நினைப்பு, சொல், செயல் மூன்றும் ஒரே கோட்டில் இருக்கும். அதான் விசேஷம். இந்த கரையில் இருந்த மீனவர்கள் மீன்களை பிடிப்பதற்காக ஒரு பெரிய வலையை தண்ணீருக்குள் வீசினார்கள். பிடித்து இழுத்தார்கள். அந்த வலையில் இந்த முனிவர் சிக்கிக் கொண்டார். இந்த மீன்களை தரையில் கொட்டும் போது அந்த முனிவர் இருந்தார். அந்த முனிவரை கண்டதும் அந்த மீனவர்கள் நடுங்கி போய்விட்டார்கள். தெரியாமல் நடந்து போச்சு சாமி, மன்னிச்சுக்கங்கன்னாங்க. உடனே அந்த முனிவர், நான் மீன்களோட இருக்கேன்னார். உடனே இந்த மீனவர்கள் அந்த பிரதேசத்து ராஜாவான நகுஷன்ட்ட ஓடி போயிட்டாங்க. நடந்ததை அப்படியே கூறினார்கள். உடனே அந்த நகுஷன் கங்கை கரைக்கு ஓடி வந்து விட்டான். முனிவரை கண்டதும் காலில் விழுந்து வணங்கினான். முனிவரே, தங்கள் விருப்பம் யாதுன்னு கேட்டான். ராஜா, என்னையும் இந்த மீன்களைப் போல கருதி அதற்கான விலையை இந்த மீனவர்கள்ட்ட கொடுங்கன்னார். உடனே அந்த ராஜா ஆயிரம் பவுன் தங்கம் தரேன்னார். இதானா என் விலை, இதானா என் மதிப்புன்னு அந்த முனிவர் கேட்டார். உடனே அந்த ராஜா, நான் இந்த ராஜ்யத்தையே அவங்களுக்கு தரேன்னார். அதற்கும் அந்த முனிவர் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்பொழுது கவிஜன் என்ற முனிவர், பசுவிடமிருந்து தோன்றிய முனிவர் அங்கு வந்தார். ராஜா, இந்த ஞானிகள் உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதவர்கள். அதே மாதிரி தான் பசு, பசுவை இந்த முனிவருக்கு விலையாக கொடுங்கள்னார். உடனே அந்த ராஜா பசுவை தானமாக தரினார். உடனே இந்த சிவன முனிவர் அதற்கு ஒத்துக்கொண்டார். ராஜா, என்னை சரியான விலைக்கு வாங்கி விட்டாய் என்று சொன்னார். மேலும் சொன்னார், இந்த பசுக்கு நிகரான தனமும் கிடையாது, தானமும் கிடையாது. பசு அமுதமான பாலை தருகிறது. பசு மங்களகரமானது. பசு எல்லா செல்வங்களுக்கும் மூலம். பசுவின் உடலும் ஒளியும் தூய்மையானது. பசு கட்டப்பட்டிருக்கும் இடம் புனிதமானவை. ஆனால் தான் இந்த மாட்டுக்கொட்டைகளை மகா பெரியவாளும் மகாத்மா காந்தியும் சந்திச்சுட்டாங்க. பசுவை தானமாக கொடுக்கலாம். கொடுக்க முடியாதவங்க பசுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். கோபூஜையில் கலந்துக்கலாம். பசுவை வழிபடலாம். அப்படி செய்தால் நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிட்டும். நம்மளோட பாவங்கள்லாம் கரையும். நமக்கு ஆனந்தம், நிம்மதி உண்டாகும். குருநாதா சரணம்.